இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆட்டுக்கால் பாயா தான் எப்படி சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ரொம்ப சாஃப்டாக ஒரு இடியாப்பம். இந்த இடியாப்பத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த இடியாப்பம் அப்படின்னு சொன்னாலே இது கூடவே ஒரு ஆட்டுக்கால் பாயா, இதை சேர்த்து சாப்பிட்டா தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆட்டுக்கால் இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு கால் 100 ரூபா விற்கிது. ஒரு ஆட்டுக்கால் 400 ரூபா. இந்த ஆட்டுக்கால் தங்கம் விலை மாதிரி அதிகமாக விற்றாலும் இதோட டேஸ்ட்டு தெரிஞ்சவங்க எவ்வளோ விலை கொடுத்தாலும் இந்த ஆட்டுக்காலை வாங்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுவும் இந்த பாயாவும் நைட்டில் இந்த இடியாப்பமும் நிறைய கடையில் இங்கே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டில் ஆட்டுக்கால் பாயாவை சிம்பிளாக செய்யலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஆட்டுக்காலை இதை மாதிரி சுத்தமாக நல்லா வக்கி இது நடுவில் அப்படியே நேராக கோடு மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், உள்ளே நமக்கு முடி ஏதாவது இருந்தாலும் நமக்கு அழகாக நம்ம இதை சூப்பராக சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த ஆட்டுக்காலை சுத்தம் பண்ணுறது எப்படிங்கிறதையும் நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை ரெண்டாவும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மல்லி 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். தனித்தனியாக தான் இதெல்லாம் அரைக்கின்னு. பாதாமியும் முந்திரியும் ஊற வச்சுட்டு அதை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், பச்சை மிளகா, அதே மாதிரி பிரியாணி இலை, மசாலா பொருள் இதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஆட்டுக்கால் பாயா ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் இதுக்கு தேவையான பொருள் நான் சொன்ன மாதிரியே நீங்கள் செய்கிறதா இருந்தாக்கா எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஒரு 100 கிராம் அளவு தயிரையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆட்டுக்காலை நல்லா இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டையும் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா ஒரு 4-5 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதையும் நம்ம நைஸாக பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட மல்லி ஜீரகம் இது இருந்துச்சுன்னா தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு சட்டியில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, பிரியாணி இலை இது மூணையும் சேர்த்துக்குங்க. நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணலை. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் இந்த மாதிரி பட்டை ஒரு சின்ன துண்டு 2 எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அன்னாசி பூ இதை பாருங்கள், ஒரு பெரிய பூ எடுத்துகிட்டு அதில் ஒரு பாதி அளவு நான் அன்னாசி பூ இது கூட சேர்த்துருக்கிறேன். இந்த இலை போட்டிருக்கிறதுனால நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். அதனால் அன்னாசி பூ இதோடவே நம்ம நிறுத்திக்கலாம். வேறு கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எதுவுமே நம்ம இதில் சேர்க்க வேணாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுன்னு. எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் கடலெண்ணெய் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ என்கிட்ட கடலெண்ணெய் இல்லை, அதனால் நான் இப்போ சாதாரணமாக சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா நம்ம ஆட்டுக்காலில் நமக்கு கொழுப்பு அப்படியே எண்ணெய் மாதிரி நமக்கு வந்துடும். அதனால் 2 ஸ்பூன் மட்டும் நமக்கு இதில் போதும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை வதக்க ஆரம்பிச்சிருவோம். வெங்காயத்தை நம்ம வெட்டும் போது இந்த மாதிரி குறுக்க கொஞ்சம் நீல சைஸாக இருக்கிற மாதிரி வெங்காயத்தை வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஆட்டுக்கால் பாயாவில் வெங்காயம் அப்படியே நூல் நூலாக நமக்கு கிடக்கிறது மாதிரி இருக்குன்னு, அதனால தான் இந்த மாதிரி நீட்டாக கொஞ்சம் வெங்காயம் வதக்கின்னு, இதுவே நம்ம குறுக்க வதக்கினோம்னாக்கா வெங்காயம் அப்படியே வதங்கி நமக்கு கரைஞ்சிடுறது மாதிரி இருக்கும். இப்போ பாதி அளவுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவு இஞ்சியும் பூண்டும் சேர்த்து நான் போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு நான் எப்படி அரைப்பேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பில் தான் நான் அளந்துட்டு நான் அரைப்பேன். இஞ்சி எந்த கப்பில் நமக்கு தோல் சீவனத்துக்கு அப்புறம் இருக்கோ அதே கப்பில் பூண்டையும் அதே அளவில் சமமாக நான் உரித்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். அதே மாதிரி தான் இப்போ எல்லாமே அளவில் 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தோம்னாக்கா அது நமக்கு சமமாக சரியாக வாசமாக இருக்காது. இப்போ இது கூட வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே ஆட்டுக்கால் வேக வைக்கும் போது 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு அதில் சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி உப்பும் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். அதனால் பார்த்துட்டு நமக்கு லாஸ்ட்டாக நம்ம உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஆட்டுக்கால் பாயாவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறதில்ல. அதே மாதிரி தக்காளியும் சேர்க்கக்கூடாது. இப்போ மிளகாய் பச்சை மிளகா நான் ஒன்றே ஒன்று தான் காரத்துக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் அதிகமாக காரம் சாப்பிட்றவங்களா இருந்தாக்கா இன்னும் ஒரு 2 பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கங்க. ஆனால் மிளகாய்த்தூள் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்காதீங்க. மிளகாய்த்தூள் சேர்த்தா கலர் மாறிடும். இப்போ இதில் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்குறது நமக்கு கொஞ்சம் கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மல்லியும் ஜீரகத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுலேயே நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து வச்ச பாக்கெட் மல்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையே இது கூடயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மல்லி ஜீரகம் இது மட்டும்தான். இது கூட நம்ம கரம் மசாலாலாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது 2 மசாலா தான் நம்ம இது கூட இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ இந்த சமயத்தில் 1 கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு 100 கிராம் அளவு தயிர் இருக்கும். நல்லா கெட்டியாக உள்ள தயிரை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியாக இருக்கிறது மாதிரி நீங்கள் இருந்துச்சுனாக்கா இதுக்கு கொஞ்சம் கூடவாகவே நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். கட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அந்த கோப்பையில் உள்ளதை தண்ணி கழுவி இதில் ஊற்றிருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை லேசாக நம்ம இந்த மாதிரி கிண்டி பாருங்கள். வெங்காயம் பாருங்கள், நூல் நூலாக வதங்கினது மாதிரி தெரியுது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதை பாருங்கள், குக்கரில் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும். இப்போ கையில் எடுத்து நம்ம ஆட்டுக்காலை அப்படியே கையால் பிச்சு பார்க்கும்போது நல்லா பஞ்சு பஞ்சாக நமக்கு வெந்து வந்துடும். இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோவில் ஆட்டுக்கால் பாயா இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி நான் செஞ்சுருந்தேன். அதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை கூட பாருங்கள். இப்போ இந்த ஆட்டுக்காலை நம்ம வதக்கின வெங்காயத்தை கூட சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் எல்லாமே நல்லா சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கும் போதே கொஞ்சம் பாதி அளவு நமக்கு ஆட்டுக்கால் பாயா வாசனை நமக்கு வந்துடும். இப்போ இதையே ரோட்டு கடையில் ஆட்டுக்கால் பாயா செய்யும்போது அப்படியே ஆட்டுக்காலை குக்கரில் வேக வைக்காமல் அப்படியே நம்ம இதே மாதிரியே ஒரு சட்டியில் போட்டு ஒரு 1 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருப்பாங்க.
இன்னும் உங்களுக்கு அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கேஸில் வைக்கிறதுனால அந்த மாதிரி வீட்டில் செய்ய முடியாது. இப்போ மூடி போட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் இது சிம்லேயே நமக்கு அப்படியே கிடக்கட்டும். அப்போ தான் நமக்கு ஆட்டுக்காலில் அந்த மசாலாவோட டேஸ்ட்டு நமக்கு நல்லா ஏறி வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கால்வாசி அளவு அதில் தண்ணிலாம் கொஞ்சம் கம்மியானது மாதிரி இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற முந்திரியும் பாதாமியும் இது கூட சேர்த்துக்குவோம். இது கூடவே நான் ஒரு பீஸ் அளவு சின்ன துண்டாக தேங்காய் எடுத்து அதையும் சேர்த்துருந்தேன். நம்ம அதிகமாக பாதாமும் முந்திரியும் சேர்த்தோம்னா தேங்காய் சேர்க்க வேணாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதில் மிளகுத்தூள் சேர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்லேயே பாதாமும் முந்திரியும் நம்ம சேர்த்தோம்னாக்கா அது கொஞ்சம் அப்படி லேசாக கசந்தது மாதிரி இருக்கும் ஆட்டுக்கால் பாயா. அதே மாதிரி மிளகுத்தூள் லாஸ்ட்டாக சேர்த்தோம்னாக்கா அதோட காரம் நமக்கு நல்ல வாயில் தெரிகிறது மாதிரி இருக்கும். அதனால தான் மிளகுத்தூள் லாஸ்ட்டாக சேர்க்குறது. உங்களுக்கு இன்னும் கூட காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இன்னும் கூட ஒரு ஸ்பூன் நீங்கள் மிளகுத்தூள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இன்னும் ஒரு 15 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருந்தீங்கன்னாக்கா சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?